வணக்கம். நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போன் ஆகட்டும், இல்ல ஃபேக்டரியில தானா இயங்குற மிஷின்ஸ் ஆகட்டும், இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு சின்ன விஷயம் தான் இருக்கு. ஆனா அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுதான் குட்டி குட்டி ஸ்விட்சுகள். இது இல்லாம நாம இன்னைக்கு பாக்குற இந்த உலகமே இல்லைன்னு சொல்லலாம். வாங்க, அந்த மேஜிக்கல் ஸ்விட்ச்கள் பத்தின கதைய இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம்.
சரி, ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்ல இருக்க ஒரு சாதாரண தெர்மோஸ்டாட் ரூம் ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னு அதை எப்படி புரிஞ்சுக்குது? உடனே ஹீட்டரை எப்படி கரெக்டா ஆன் பண்ணுது? ஒரு சாதாரண பெட்டிக்கு எப்படி சிந்திக்க தெரியுது? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் ஆட்டோமேஷனோட மொத்த சவாலுமே அடங்கியிருக்கு. அதாவது நம்ம கண்ணால பாக்குற இந்த இயற்பியல் உலகத்துக்கும் கம்ப்யூட்டரோட தகவல் உலகத்துக்கும் நடுவுல ஒரு பாலத்தை எப்படி கட்டுறதுங்கிறது தான் அந்த சவால்.
எந்த ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் எடுத்துக்கிட்டாலும் அது இந்த ஒரு அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வு காணணும். ஃபர்ஸ்ட், சுத்தி என்ன நடக்குதுன்னு அது உணரணும். அது சூடா இருக்கலாம், வெளிச்சமா இருக்கலாம், இல்ல பிரஷரா இருக்கலாம். அப்புறம் அது தெரிஞ்சுக்கிட்ட தகவலை வச்சு ஒரு முடிவெடுக்கணும். சரி, இப்ப என்ன பண்ணலான்னு. கடைசியா அந்த முடிவு கேட்ட மாதிரி ஒரு வேலைய செய்யணும். இந்த மூணு ஸ்டெப்பையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு மேஜிக்கல் டெக்னாலஜி தான் செமிகண்டக்டர்கள்.
ஓகே, அப்போ அந்த பாலத்தை கெட்டுறதுக்கு நமக்கு என்ன தேவை? அதோட அடிப்படை பொருள் சிலிக்கான். ஆமாங்க, நம்ம கடற்கரை மணல்ல இருந்து கிடைக்கிற அதே சிலிக்கான் தான். ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. சிலிக்கான் அதோட தூய்மையான வடிவத்துல இருக்கும்போது அது அவ்ளோ நல்லா கரண்ட்டை கடத்தாது. அதனால நாம தான் அதை ஒரு ஸ்மார்ட்டான பொருளா மாத்தணும்.
இந்த இடத்துல தான் டோப்பிங்னு ஒரு விஷயம் உள்ள வருது. டோப்பிங்னா ஒன்னும் இல்ல, சிலிக்கானோட வேணும்னே சில மாசங்களை கலக்கிறது. இந்த சின்ன மாற்றம் அதோட எலக்ட்ரிக்கல் குணத்தையே தலைகீழா மாத்திடுது. இது மூலியமா தான் எலக்ட்ரானிக்ஸோட ரெண்டு முக்கியமான பில்டிங் பிளாக்ஸ் உருவாகுது. சொல்லப்போனா இது மணலுக்கு யோசிக்க கத்துக் கொடுக்கற மாதிரி ஒரு விஷயம்தான்.
இந்த டோப்பிங் மூலமா நமக்கு ரெண்டு விதமான சிலிக்கான் கிடைக்குது. உதாரணத்துக்கு பாஸ்பரஸ் மாதிரி ஒரு பொருளை சேர்த்தா நமக்கு என் டைப் சிலிக்கான் கிடைக்கும். என்னன்னா நெகட்டிவ், ஏன்னா இதுல எலக்ட்ரான்கள் ஜாஸ்தியா இருக்கும். இன்னொரு பக்கம் போரான் மாதிரி ஒரு பொருளை சேர்த்தா அங்க எலக்ட்ரான்களுக்கு பதிலா ஹோல்ஸ், அதாவது காலி இடங்கள் உருவாகும். இது பி டைப் சிலிக்கான்னு சொல்றோம். பீனா பாசிட்டிவ். இப்போ நம்ம கிட்ட நெகட்டிவ் சார்ஜ் இருக்கிற ஒரு பக்கமும் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற ஒரு பக்கமும் ரெடியா இருக்கு.
தனித்தனியா பார்த்தா இந்த என் டைப்பும் பி டைப்பும் ஓகே தான். ஆனா உண்மையான மேஜிக்கே எப்ப நடக்கும் தெரியுமா? அதாவது நவீன எலக்ட்ரானிக்ஸ் மொத்தத்துக்கும் அஸ்திவாரமே இந்த ரெண்டையும் நம்ம ஒன்னா சேர்க்கும் போதுதான் ஆரம்பிக்குது.
இந்த ரெண்டையும் சேர்க்கிற இடத்துல என்ன நடக்குதுங்கிறது தான் ரொம்பவே முக்கியம். என் டைப்பையும் பி டைப்பையும் ஒன்னா வச்ச உடனே என் பக்கத்துல இருக்கிற எக்ஸ்ட்ரா எலக்ட்ரான்கள் எல்லாம் பி பக்கத்துல இருக்கிற காலி இடங்களை நிரப்ப ஓடும். இதனால அந்த சந்திப்புல, அதாவது அந்த ஜங்ஷன்ல சார்ஜ் இல்லாத ஒரு நியூட்ரல் பகுதி உருவாகுது. இத டெக்னிக்கலா டிப்ளீஷன் ரீஜியன்னு சொல்வாங்க. இந்த பகுதி ஒரு தடுப்பு சுவர் மாதிரி செயல்பட்டு கரண்ட் போறதை தடுக்கும். இந்த சின்ன தடுப்பு தான் கரண்ட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கான சாவி.
சரி, இந்த பிஎன் ஜங்ஷனை வச்சு நாம உருவாக்க போற முதல் ரொம்ப சிம்பிளான ஒரு டிவைஸ் தான் டயோட். இதோட வேலை ஒன்னே ஒண்ணுதான். ஆனா அது ரொம்ப பவர்ஃபுல்லான வேலை. கரண்ட்டை ஒரே ஒரு டைரக்ஷன்ல மட்டும்தான் போக விடும், இன்னொரு பக்கம் போகவே விடாது. இது ஒரு எலக்ட்ரானிக் ஒன்வே மாதிரி.
ஓகே, அந்த தடுப்பு சுவரை எப்படி தாண்டறது? சிம்பிள். நாம பி சைடுக்கு பாசிட்டிவ் வோல்டேஜும் என் சைடுக்கு நெகட்டிவ் வோல்டேஜும் கொடுத்தா போதும். அப்படி கொடுத்தா எலக்ட்ரான்களும் ஹோல்ஸும் அந்த தடுப்பை நோக்கி தள்ளப்படும். இதனால அந்த தடுப்புச் சுவர் சுருங்கி ஒரு கட்டத்துக்கு மேல கரண்ட் ஈஸியா கடந்து போக ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேரு தான் ஃபார்வர்ட் பயஸ். சுருக்கமா சொன்னா, இப்போ டயோடு ஆன் ஸ்டேட்ல இருக்கு. சரி, இப்போ வோல்டேஜ் அப்படியே உல்டாவா மாத்தினா என்ன ஆகும்? அதாவது என் சைடுக்கு பாசிட்டிவ், பி சைடுக்கு நெகட்டிவ்னு கொடுத்தா, அப்போ எலக்ட்ரான்களும் ஹோல்ஸும் அந்த தடுப்பு சுவர்ல இருந்து விலகி போகும். இதனால அந்த தடுப்பு சுவர் இன்னும் பெருசாகி கரண்ட் போறதுக்கு வழியே இல்லாம போயிடும். கரண்ட் கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிடும். இதுக்கு பேரு ரிவர்ஸ் பயாஸ். இப்போ டயோடு ஒரு திறந்த சுவிட்ச் மாதிரி ஆஃப் மோடுக்கு போயிடுச்சு. இந்த சிம்பிளான ஆன் ஆஃப் ஃபீச்சர் தான் டயோட ரொம்பவே யூஸ்ஃபுல்லா மாத்துது. எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாருங்களேன். நம்ம டிவைஸ்களோட மூளைக்கு பவர் கொடுக்க ஏசி கரண்ட்டை டிசியா மாத்துறதுக்கு இது வேணும். ஒரு மோட்டாரை ஆஃப் பண்ணும்போது வர திடீர் வோல்டேஜ் ஸ்பைக்ல இருந்து மத்த பாகங்களை காப்பாத்துது. போட்டோ டயோட்கள் வெளிச்சத்தை கரண்டா மாத்தி ஒரு சென்சார் மாதிரி வேலை செய்யுது. அதுவே எல்இடிகள் கரண்ட்டை வெளிச்சமா மாத்தி நமக்கு இண்டிகேட்டரா உதவுது. டயோட் ஒரு ஒன் வே ரோட்னா, டிரான்சிஸ்டர் ஒரு இன்டெலிஜென்ட் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வால்வ் மாதிரி. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன எலக்ட்ரிக்கல் சிக்னலை வச்சு ஒரு பெரிய கரண்ட் ஃப்ளோவை நம்மால கட்டுப்படுத்த முடியும். இதுதான் உலகத்தையே மாத்தி அமைச்ச ஒரு கண்டுபிடிப்பு. டிரான்சிஸ்டரோட உண்மையான பவரே அது ஒரு டபுள் ஏஜென்ட் மாதிரி வேலை செய்யறதுல தான் இருக்கு. அது ரெண்டு ரொம்ப முக்கியமான வேலைகளை செய்யும். அந்த ரெண்டு வேலைகள் தான் இன்னைக்கு நாம பாக்குற ஆட்டோமேஷன் உலகத்தோட முதுகெலும்புனே சொல்லலாம். டிரான்சிஸ்டரோட முதல் வேலை ஒரு ஸ்விட்சா செயல்படுறது. இதுதான் மூளையும் தசையும் சந்திக்கிற இடம். ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் மாதிரி ஒரு சின்ன மூளை வெறும் அஞ்சு வோல்ட்ல ஒரு குட்டி சிக்னலை அனுப்பும். அந்த குட்டி சிக்னல் டிரான்சிஸ்டரை ஆன் பண்ணி ஒரு பெரிய மோட்டார் மாதிரி தசைய ஓட வைக்க தேவையான இருபத்தி நாலு வோல்ட் கரண்ட்டை திறந்துவிடும். பாத்தீங்களா, ஒரு சின்ன பவர் ஒரு பெரிய பவரை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ஒரு கான்செப்ட் எவ்ளோ முக்கியம்னு நாம புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன சேஃபான சிக்னலை வச்சு ஒரு பெரிய பவர்ஃபுல்லான வேலையை கண்ட்ரோல் பண்ற இந்த திறமை தான் கம்ப்யூட்டர்ஸ், ரோபோட்ஸ், நம்ம பயன்படுத்துற எல்லா ஸ்மார்ட் டிவைஸ்க்கும் அடிப்படை. டிரான்சிஸ்டரோட ரெண்டாவது முக்கியமான வேலை ஒரு ஆம்பிளிஃபையரா செயல்படுறது, அதாவது சிக்னலை பெருக்கிறது. இப்போ ஒரு டெம்பரேச்சர் சென்சார் இருக்குன்னு வச்சுக்கலாம். அது ரொம்ப வீக்கான மில்லி வோல்ட்ல தான் சிக்னல் கொடுக்கும். அதுல நிறைய நாய்ஸ் இருக்கும், அதை வச்சு ஒன்னும் பண்ண முடியாது. ஆனா டிரான்சிஸ்டரை பேஸ் பண்ணி வேலை செய்யற ஒரு ஆப் ஆம்ப் என்ன பண்ணும்னா, அந்த வீக்கான சிக்னலை வாங்கி அதை ஒரு பவர்ஃபுல்லான தெளிவான ஜீரோல இருந்து டென் வோல்ட் வரைக்கும் இருக்கிற ஒரு சிக்னலா மாத்தி கொடுக்கும். இப்போ இதை வச்சு ப்ராசஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழு கண்ட்ரோல் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபேக்டரியில இருக்கிற ஃபர்னஸ், அதாவது உலை வெப்பநிலைய கண்ட்ரோல் பண்ற ஒரு சிஸ்டம் எடுத்துக்கலாம். இதுல சென்சிங்ல இருந்து ஆக்ஷன் வரைக்கும் எல்லா ஸ்டெப்ஸையும் நம்ம தெளிவா பார்க்க முடியும்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஸ்டெப் ஒன், ஒரு போட்டோ டயோட் உலையோட சூட்டை உணருது. ஸ்டெப் டூ, டிரான்சிஸ்டர் இருக்கிற ஒரு ஆப் ஆம்ப் அந்த வீக் சிக்னலை பெருக்கி கொடுக்குது. ஸ்டெப் த்ரீ, கோடிக்கணக்கான டிரான்சிஸ்டர்களை கொண்ட ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் அந்த டேட்டாவை வச்சு கணக்கு போட்டு ஃபர்னஸ் ரொம்ப சூடா இருக்குன்னு முடிவு பண்ணுது. ஸ்டெப் ஃபோர், உடனே லாஜிக் ஒரு பெரிய டிரான்சிஸ்டருக்கு ஆஃப் சிக்னல் அனுப்பி ஃபர்னஸ்க்கான பவரை கட் பண்ணி செயல்படுத்துது. அவ்வளோதான்.
அப்போ இந்த முழு சிஸ்டத்தையும் நாம ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஆம்பிளிஃபையரா வேலை செய்யற டிரான்சிஸ்டர் தான் இந்த சிஸ்டத்தோட நரம்புகள். வெளியுலகத்திலிருந்து செய்திய மூளைக்கு கொண்டு வருது. ஸ்விட்சா வேலை செய்யற டிரான்சிஸ்டர் தான் சிஸ்டத்தோட மூளையும் தசையும். மூளை முடிவெடுக்குது, தசை அந்த வேலையை செஞ்சு முடிக்குது. சிம்பிள்.
கடைசியா ஒன்னு சொல்லணும்னா, நாம இங்க பாக்குறது வெறும் எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் இல்ல. சாதாரண மணல்ல இருக்கிற சிலிக்கானை டோப் பண்றதுல ஆரம்பிச்சு ஒரு முழு ஆட்டோமேஷன் சிஸ்டத்தை உருவாக்குற வரைக்கும் இது ஒரு அழகான கலை. இயற்பியல் விதிகளை வச்சு நிஜ உலக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்ற ஒரு கலை. உண்மையை சொல்லப்போனா, இந்த மாதிரி கண்ட்ரோல் சிஸ்டம்ஸை டிசைன் பண்ற ஒவ்வொரு என்ஜினியரும் ரொம்ப அடிப்படையான அளவுல அப்ளைட் செமிகண்டக்டர் இயற்பியலோட ஒரு ஆர்கிடெக்ட் தான்.